எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
இந்த நாட்டிலே 1957இல் பண்டா செல்வா ஒப்பந்தம், 65இல் டட்லி செல்வா ஒப்பந்தம் என்பன எழுதப்பட்டு கிழித்தெறியப்பட்டன. சிங்கள மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக பண்டாரநாயக்கா 56ஆம் ஆண்டிலே சிங்கள சட்டத்தை உடனடியாக கொண்டு வந்தார். அவரே ஒப்பந்தத்தை எழுதினார், கிழித்தார். இவையெல்லாம் நடந்தது. அதே போல 65களிலையும் எழுதப்பட்ட டட்லி செல்வா ஒப்பந்தம் ஜேஆருடைய எதிர்ப்பால் கைவிடப்பட்டது. இவையெல்லாம் இந்த நாட்டிலே நடந்திருக்கின்றன. தயவு செய்து, நாட்டிலே ஒரு இனப்பிரச்சனை இருக்கிறது. இது ஒரு நீண்ட நீறு பூத்த பிரச்சனையாகவே இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. உங்களை வரவேற்பார்கள், தமிழ் மக்கள் பேசுவார்கள், கைலாகு கொடுப்பார்கள், எல்லாம் உண்மை. ஆனால் இந்த நாட்டிலே அவர்கள் நினைக்கிறார்கள் ஏதாவது ஒன்று நடக்கும், ஒரு முன்னேற்றம் நடக்கும். நீங்களும் ஒரு நீண்ட பயணத்துக்கூடாக வந்தவர்கள், எத்தனை ஆயிரம் பலிகளை சுமந்த ஒரு கட்சி சார்பாக நீங்கள் இன்று ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கிறீர்கள்.